வணக்கம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சமயம் சனகாதி முனிவர்கள் மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்ய வைகுந்தம் வந்தனர். அப்போது வாயிற்காவலர்களான ஜெய விஜயர் இருவரும் முனிகுமாரர்களை உள்ளே செல்லக்கூடாதென தடுத்து நிறுத்திவிட்டனர். அதனால் கோபமுற்ற அவர்கள் காவலர்கள் இருவரையும் வைகுண்ட பதவியை இழந்து பூலோகத்திலே மானிடராக பிறந்து துன்புறும்படி சபித்து விட்டனர். இதை அறிந்தபோது விஷ்ணு வருத்தமடைந்து ஜெய விஜயர் இருவரையும் கடிந்து கொண்டு முனிகுமாரர்களிடம் மன்னிப்பு கோரும்படி கூறினார். அவரும் சனகாதி முனிவர்களை சாந்தப்படுத்தி அவர்கள் இருவரையும் மன்னித்து அருளுமாறு தெரிவித்தார். பிரபு, அவர்கள் செய்த குற்றத்துக்கான தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இருப்பினும் ஒரு மாறுதல் செய்யலாம். உங்கள் பக்தர்களாக 7 ஜென்மம் எடுத்து பின்னர் உங்களை வந்து அடையட்டும். அல்லது உங்களுக்கு விரோதியாக 3 ஜென்மங்கள் எடுத்து உமது கையால் அழிக்கப்பட்டு வைகுண்டத்தை அடையட்டும். இதில் எது விருப்பமோ அவ்வாறு செய்யலாம் என்றனர் முனிவர்கள். 7 ஜென்மங்கள் விஷ்ணுவை விட்டு பிரிந்திருக்க விரும்பாத அவர்கள் இருவரும் 3 ஜென்மங்கள் அவருக்கு விரோதியாக இருந்து அவரால் அழிவு பெறுவதே விரும்பினர். அவ்வாறே ஜெய விஜயர் இருவரும் காசிபர் வம்சத்தில் இரண்யயஷன், இரண்யகசிபு என்னும் பெயருடைய அசுரர்களாக வந்து பிறந்தனர். இரண்யயஷன் தேவர்களை துன்புறுத்த எண்ணி உலகத்தையே பாயாக சுருட்டி எடுத்துக்கொண்டு சமுத்திரத்துக்கு அடியில் போய் ஒளிந்து கொண்டு விட்டார். தேவர்கள் நாராயணனிடம் சென்று முறையிட அவரும் அரக்கர்களிடமிருந்து உலகத்தை மீட்க எண்ணி பிரம்மதேவனின் நாசியிலிருந்து வராக உருவம் எடுத்து அவதரித்தார். வராக உருவம் எடுத்த நாராயணன் அரக்கரை தேடிக்கொண்டு சமுத்திர தீரத்துக்கு வந்தார். அங்கே நாரதர் சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். நாரதர் விஷ்ணுவை அறிந்து கொண்டு அவரை துதித்தார். நாராயணன் அவரிடம், நாரத மகரிஷி, இரண்யாட்சனை தேடிக்கொண்டு வந்துள்ளேன். நான் பாதாள லோகம் சென்று திரும்பும் வரை இந்த நீரை பானம் செய்து வைத்திருக்க வேண்டும் என்றார். பிரபு, அப்படியே செய்கிறேன் என்ற நாரதர் சமுத்திர நீர் அனைத்தையும் உள்ளங்கையிலே ஏந்தி ஆசமனம் செய்து வாயிலே நிறுத்தி கொண்டார். சமுத்திர நீர் வற்றிவிடவே அடியில் பதுங்கியிருந்த அரக்கன் வெளிப்பட்டார். நாராயணன் அவருடன் யுத்தம் செய்து அவரை கொன்று உலகத்தை மீட்டு வந்தார். நாரதரும் வாயிலே வைத்திருந்த நீரை வெளிப்படுத்தி மீண்டும் சமுத்திரத்தில் நீர் நிறைந்தது. தன்னுடைய சகோதரன் விஷ்ணுவால் அழிக்கப்பட்ட செய்தியை கேட்டபோது இரண்யகசிபு சீற்றம் அடைந்தார். தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று பிரம்மதேவரை குறித்து அநேக ஆண்டுகள் தவம் செய்தார். அவருடைய கடும் தவத்தால் விண்ணுலகம் தகிக்கப்பட்டது. அதை கண்ட பிரம்மதேவர் அரக்கன் முன்பு தோன்றி, இரண்யகசிபு, உனக்கு வேண்டிய வரம் என்ன?
என்று கேட்டார். சுவாமி, உங்களால் உண்டாக்கப்பட்ட இவ்வுலகத்தில் எவராலும் எந்த ஆயுதத்தாலும் இரவிலும் பகலிலும் சரி எனக்கு மரணம் சம்பவிக்கக் கூடாதென்று அனுக்கிரகிக்க வேண்டும் என்றார் இரண்யன். பிரம்மதேவர் அவர் கோரிய வரத்தை அளித்தார். இரண்யகசிபு தன்னுடைய பட்டணமான சோணிதபுரிக்குத் திரும்பியதும் உலகிலுள்ள அரக்கர்களை எல்லாம் ஒன்று கூட்டி தன்னுடைய ஆக்ஞையை ஏற்கச் செய்தார். தன் சகோதரரைக் கொன்ற விஷ்ணுவிடம் துவேசம் கொண்டு நாட்டிலே யாகம் முதலான காரியங்கள் எதையும் செய்யக் கூடாதென்று கட்டளையிட்டார். அவர் உத்தரவை மீறி நடப்பவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமைக்கு உள்ளானார்கள். இரண்யகசிபுவின் அழிவுக்காக அவரின் மகனான பிரகலாதன் அவதரித்தார். பிரகலாதன் பிறக்கும் போதே மகாவிஷ்ணுவிடம் பக்தி கொண்டவராக விளங்கினார். சதா அவர் நினைவே அவர் உள்ளத்தில் நிறைந்திருந்தது. 5வது வயதில் பிரகலாதனை வித்யாபியாசம் செய்ய உபாத்தியாரிடம் அழைத்துச் சென்றார் இரண்யகசிபு. அங்கே முதலில் இரண்யாய நம என்று இரண்யனை வணங்கிவிட்டே பாடம் ஆரம்பிப்பது வழக்கம். அவ்வாறு இரண்யன் கட்டளையிட்டு நடத்த செய்திருந்தார். பிரகலாதனோ ஓம் நமோ நாராயணா என்றே சொன்னார். பக்கத்திலிருந்த இரண்யனின் கண்கள் கோவைப் பழம் போல் சிவந்தன. அதைக் கண்ட உபாத்தியாயர் நடுநடுங்கி, குழந்தாய், உன் தகப்பனார்தான் சகல லோகங்களுக்கும் அதிபதியாக திகழ்கிறார். அவரை வணங்கிய பின்னர்தான் பாடம் தொடங்க வேண்டும். எங்கே இரண்யாய நம என்று சொல்லு என்றார். சகல புவனங்களுக்கும் நாராயணன் அல்லவா அதிபதி. என் தந்தை வெறும் மானிடப் பிறவிதானே என்றார் பிரகலாதன். இரண்யன் மிகவும் கோபப்பட்டார். பிரபு, பதட்டப்படக்கூடாது. முதல் நாள் அல்லவா? குழந்தை ஏதோ தெரியாது உளறுகிறார். நான் சரிப்படுத்தி விடுகிறேன் என்றார் உபாத்தியாயர். இரண்யன் மகனை அவ்விடத்திலேயே விட்டுச் சென்றார். சில நாட்களுக்குப் பிறகு இரண்யன் ஒருநாள் தன் குமாரனை அழைத்து வரச் செய்தார். அவரை மகிழ்ச்சியோடு தூக்கி மடியில் வைத்துக் கொண்டு, குமாரா, பள்ளியில் என்ன கற்றுக் கொண்டாய் என்று கேட்டார். அப்பா, ஓம் நமோ நாராயணாய என்ற தாரக மந்திரத்தை தவிர கற்பதற்கு என்ன இருக்கிறது என்று பதிலளித்தார் பிரகலாதன். கோபம் கொண்ட ஹிரண்யன் உபாத்தியாரை வரவழைத்து கேட்க அவரோ பிரகலாதன் நாராயணனிடம் கொண்டுள்ள ஈடுபாட்டை விட மறுக்கிறார் என்றும் மற்ற பிள்ளைகளையும் கெடுத்து குட்டிச்சுவராக்கி நாராயணனை குறித்து பஜனை செய்ய சொல்கிறார் என்றும் தெரிவித்தார். இனி பள்ளிக்கு அனுப்புவதில் பயனில்லை என்பதை அறிந்த ஹிரண்யன் மனைவி கயாதுவை அழைத்து, கயாது, உன் மகனுக்கு நாராயண பித்து பிடித்திருக்கிறது. நீதான் அவரை சரியான வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒப்படைத்தார். கயாது குமாரனை அழைத்து சென்று விஷ்ணுவை துவேசிக்குமாறு பல விதங்களிலும் எடுத்து சொன்னாள். அம்மா, சர்வலோக ரக்ஷகனான நாராயணன் என் தந்தையினும் மேம்பட்டவர் அன்றோ? நாராயணனைத் துதித்தால் பிறவிப் பேற்றை ஒழித்து முக்தியைப் பெறலாமே. அதை விட்டுவிட்டு நரஸ்துதி செய்யுமாறு சொல்கிறீர்களே என்றார் பிரகலாதன். கயாது தன்னால் முடிந்தவரை குமாரனின் மனதை மாற்ற முயற்சித்தாள். அவள் முயற்சி தோல்வியிலேயே முடிந்தது. வேறு வழியின்றி கணவரிடம் அழைத்து வந்து விட்டுவிட்டாள். இரண்யனின் கோபம் அளவுக்கு மீறிவிட்டது. மந்திரிகளை அழைத்தார். அமைச்சர்களோ இவர் நம் குலத்தை அழிக்க வந்த நெருப்பு என்று தோன்றும்படி நடந்து கொள்கிறார். இவரை அழைத்துச் சென்று நெருப்பிலே தள்ளியோ, கூரிய ஆயுதங்களால் உடலைத் துண்டித்தோ, நீரிலே தள்ளியோ, விஷம் கொடுத்தோ தண்டியுங்கள். இவரை விட்டு வைத்தால் நமக்குத்தான் அழிவு என்றார். மந்திரிகள் அரக்கனின் கட்டளைப்படி பிரகலாதனை இழுத்துச் சென்று திகு திகுவென்று எரியும் நெருப்பிலே தள்ளினார்கள். பிரகலாதனுக்கு நெருப்பு குளிர்ச்சியாக இருந்தது. ஒன்றுமே நடக்காதது போல் எழுந்து வந்தார். மலையுச்சியிலிருந்து அவரை உருட்டித் தள்ளினர். கீழே விழுந்த பிரகலாதன் பஞ்சுப் பொதி மேல் விழுந்தவர் போல் ஒரு காயமுமின்றி எழுந்து வந்தார். விஷத்தைக் கொடுத்து குடிக்கச் செய்தனர். அதுவோ அவரைக் கொல்வதற்குப் பதிலாக அபரிமித காந்தியைக் கொடுத்தது. பலவித ஆயுதங்களைக் கொண்டு அவரை அடித்தனர். அந்த அடிகள் புஷ்ப ஹாரங்களாய் விழுந்தன. கல்லில் அவரையும் சேர்த்துக் கட்டி நீரில் தள்ளினர். கல்லோ நீரில் மிதந்தது. அவர்கள் என்ன செய்த போதிலும் பிரகலாதன் நாராயண மந்திரத்தை விடவில்லை. மந்திரிகள் அவரை அழைத்து வந்து இரண்யனிடம் விட்டு நடந்ததைத் தெரிவித்தனர். இரண்யன் மறுபடியும் உபாத்தியாரை அழைத்து மற்ற பிள்ளைகளோடு இவரையும் பேதம் பாராமல் அடித்து மிரட்டி பாடம் சொல்லிக் கொடுக்குமாறு ஒப்படைத்தார். உபாத்தியாரும் பிரகலாதனை அழைத்துச் சென்று இதமான வார்த்தைகள் சொன்னார். பிரகலாதா, உன் தந்தையோ மூவுலகங்களுக்கும் அதிபதி. அவரை மிஞ்சக்கூடியவர் மூவுலகங்களிலும் எவருமில்லை. அவருக்குப் பின் நீதான் நாட்டின் அரசனாகப் போகிறாய். அவருடைய மன திருப்திப்படி நடக்கக் கூடாதா? விஷ்ணு தியானத்தை விட்டு நல்ல பிள்ளையாக விளங்கு என்று சொன்னார். ஆனால் எந்த பலனும் இல்லை. பிரகலாதன் விஷ்ணு தியானத்தை விட்டுவிட மறுத்துவிட்டார். அது மட்டுமல்ல, தன்னுடன் படிக்கும் மற்ற மாணவர்களுக்கும் ஞான மார்க்கத்தை உபதேசிக்கத் தொடங்கினார். உலகில் உள்ள யாவுமே அழியக்கூடியதென்றும் அழியா வஸ்துவாகிய நாராயணனிடம் மனதை செலுத்த வேண்டும் என்றும் சொல்லித் தந்தார். உபாத்தியாருக்கு இது தெரிந்துவிடவே பிரகலாதனை அழைத்துக் கடிந்து கொண்டார். அடே பிரகலாதா, தந்தையின் சொல்லைத் தட்டக் கூடாதென்று சாஸ்திரங்கள் சொல்லவில்லையா? ஏன் இப்படி தவறி நடக்கிறாய் என்றார். ஐயா, நீர் சொல்வது வாஸ்தவமே. ஒருவர் அஞ்ஞானியாய் இருக்கும் வரையில்தான் சரீர சம்பந்தத்தால் உண்டான தந்தை அவருக்கு பிதாவாக இருப்பார்.
அவர் ஞானியாகி விட்டாலோ? அவருக்கு பிதா பரப்ரம்மம் அல்லவா? என் ஞானத் தந்தையை தியானிப்பது எவ்வாறு தவறாகும்? என்று கேட்டார் பிரகலாதன். உபாத்தியாயர் பார்த்தார். ஞானம் மிகுந்துவிட்ட பிரகலாதனை ஒரு போதும் திருத்த முடியாதென்பதை உணர்ந்தார். அவரை அழைத்து வந்து இரண்யனிடமே விட்டுவிட்டார். இரண்யன் மந்திரி குமாரர்களை அழைத்து அவர்களோடு பழகச் செய்து அவர் மனதை மாற்ற முயற்சித்தார். அதுவும் பலன் தரவில்லை. கோபத்தால் உடல் துடிக்க அவரை அழைத்து, பிரகலாதா, நான் இத்தனை செய்தும் நீ இன்னமும் உன் பிடிவாதத்தை விடாதிருக்கிறாய். உலகில் எந்த காரணங்களுக்காக நாராயணனை வேண்டுவார்களோ அந்த உயர்ந்த பதவியை என்னால் நீ அடைந்திருக்கிறாய். சகலமான தேவர்களும் என் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டே நடக்கிறார்கள். அப்படியிருக்க நீ கூறும் விஷ்ணு என்னை விட எப்படி மேலானவராகி விட முடியும்? எங்கே அந்த விஷ்ணு காட்டு என்றார். அப்பா, விஷ்ணு உன்னை விட எத்தனையோ விதங்களில் மேலானவர். அவரோடு உன்னை ஒப்பிட முடியுமா? ஏற்ற தாழ்வுகள் பல இருக்கின்றன. ரத்தினத்துக்கும் சோற்றுப் பருக்கைக்கும் குயிலுக்கும் தவளைக்கும் சந்தனத்துக்கும் சேற்றுக்கும் சூரியனுக்கும் மின்மினிப் பூச்சிக்கும் உள்ளது போல் உனக்கும் விஷ்ணுவுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. நீயோ அகங்காரி, அழிவுடையவர், பிறரை தூஷிப்பவர். அவரோ சாந்த சீலர், அழிவற்றவர். தன்னை தூஷிப்பவனும் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் காப்பாற்றுபவர். இந்த அண்ட சராசரங்கள் முழுமையிலும் விஷ்ணு வியாபித்திருக்கிறார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிடமும் இருக்கிறார். பிரகலாதனின் பேச்சு இரண்யனின் கோபத்தை அதிகரிக்க செய்தது. மீசை படபடவென்று துடிக்க ஆயுதத்தால், அடே, இந்த தூணிலும் இருப்பாரா உன் விஷ்ணு என்று எதிர்ப்புறம் இருந்த தூணை காட்டினார். அவர் எங்கும் இருக்கிறார் அப்பா, அவர் இல்லாத இடமே கிடையாது என்றார் பிரகலாதன். விஷ்ணு இங்கு இருப்பாராகில் வெளியே வரட்டும் என்று கர்ஜித்தபடி தூணை ஆயுதத்தால் அடித்தார் இரண்யன். மடார் என்ற சத்தத்துடன் தூண் இரண்டாக பிளந்தது. உள்ளிருந்து விஷ்ணு நரசிம்ம அவதாரத்தோடு வெளிப்பட்டார். இடுப்புக்கு கீழே மனித உருவோடும் அதற்கு மேல் சிங்கத்தின் உருவத்தோடு பிடரி மயிர் நாற்புறமும் பறந்து சிலிர்க்க கண்கள் அனல் பறக்க விஷ்ணு நரசிம்மராக வெளிப்பட்டார். அவரை கண்டதும் இரண்யன் ஆயுதத்தை ஓங்கிக் கொண்டு சண்டையிட சென்றார். அண்ட சராசரங்களும் கிடுகிடுக்க கர்ஜித்தவராய் விஷ்ணு அவரோடு ஒரு முகூர்த்தம் யுத்தம் செய்தார். மாலை மங்கி சந்தியா வேளை வந்தது. இரவுமின்றி பகலுமின்றி உள்ள அந்த நேரமே அவரை வதைப்பதற்கு ஏற்ற சமயம் என எண்ணி அவரை இரு கைகளாலும் வாரி எடுத்தார். உள்ளுமின்றி வெளியுமின்றி வாயிற்படியின் மேல் அமர்ந்து தொடையில் அவரை கிதற்றினார். ஆயுதங்களால் மரணம் கூடாதென அவர் வரம் கேட்டிருப்பதால் தமது கூரிய கைவிரல் நகங்களாலேயே அவர் உடலை கிழித்து ஒரு சொட்டு ரத்தம் கூட பூமியில் விழாது உறிஞ்சிவிட்டு உடலை மாலையாக அணிந்து கொண்டார். எங்கும் மகிழ்ச்சி ஆரவாரம் நிறைந்தது. தேவர்கள் பூமாரி பெய்தனர். அப்சரசுகள் நிருத்தியம் செய்தனர். முனிவர்கள் வேத கோஷமிட்டனர். நரசிம்மராக அவதரித்த விஷ்ணு இரண்யனின் சம்ஹாரத்துக்கு பின்னரும் சாந்தமடையவில்லை. அரக்கனின் சம்ஹாரத்துக்காக அவர் கொண்ட உக்கிரம் கண்டோரை நடுங்க வைத்தது. எவரும் அவரை நெருங்க பயந்தனர். தேவர்கள் ஒன்று கூடி தேவேந்திரனை அவர் அருகில் செல்லுமாறு கோரினர். விஷ்ணு சாந்தமடைந்தால்தானே உலகம் க்ஷேமமுறும். இந்திரனும் அவரை நெருங்க பயந்தார். லக்ஷ்மியை துதித்து அவளே தற்சமயம் விஷ்ணுவை நெருங்கக்கூடியவள் என்று கூறினார். லக்ஷ்மியும் பயந்தாள். இது போன்ற கோர ரூபத்தை தான் இதுவரை கண்டதில்லை என தெரிவித்து பிரகலாதனையே அனுப்புமாறு சொல்லிவிட்டாள். தேவர்கள் பிரகலாதனை துதிக்க பிரகலாதன் அநேக விதங்களால் நாராயணனை ஸ்தோத்தரித்தார். நரசிம்மர் பிரகலாதனை வாரி எடுத்து தம் மடி மீது அமர்த்தி கொண்டார். அப்போதும் அவருடைய உக்கிரத்தை தாங்க மாட்டாதவர்களாய் தேவர்கள் சிவபெருமானை பிரார்த்தித்தனர். கைலாசநாதா, இரண்யனை சம்ஹரிக்கத் தோன்றிய விஷ்ணுவின் உக்கிரத்தன்மை கொஞ்சமும் குறையவில்லை. அதன் உஷ்ணத்தை எங்களால் தாங்க முடியவில்லை. முன்பொரு முறை ஆலகால விஷம் பரவிய போது அதை உண்டு எங்களை காப்பாற்றவில்லையா? இப்போது தாங்கள்தான் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டினர். கைலாசநாதர் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சரபமாக உருவெடுத்தார். மிருகம் மற்றும் பறவையின் ரூபத்தில் இறக்கைகளோடு பிரசன்னமானார் ஈசன். சரபேஸ்வரராக வந்த ஈசன் உக்கிரத்தோடு இருக்கும் நரசிம்மரை நெருங்கி, நாராயணா, ஹிரண்ய சம்ஹாரம் முடிந்ததல்லவோ என்று கேட்டார். கைலாசநாதனை கண்டதும் விஷ்ணுவின் உக்கிரம் குறைந்து சாந்தம் உண்டாயிற்று. பகவானை வலம் வந்து வணங்கி அவரோடு ஐக்கியமானார். பின்னர் சிவபெருமான் பிரகலாதனுக்கும் தேவர்களுக்கும் வேண்டிய வரங்களை கொடுத்தார். அடுத்த பிறவியில் ஜெய விஜயர் ராவணன் கும்பகர்ணனாக பிறந்தனர். விஷ்ணு ஸ்ரீராமராக அவதரித்து அவர்களை சம்ஹரித்தார். மூன்றாவது ஜென்மத்தில் அவர்கள் இருவரும் சிசுபாலர் தந்தவக்கிரராக பிறந்தனர். நாராயணன் கிருஷ்ணராக தோன்றி அவர்களை அழித்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.